Hello everyone, இன்றைக்கான கிளாஸில் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸை நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக எல்லா ப்ளவுஸுமே ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஷேப் எந்த ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்புக்கு ஒரு ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸில் நீங்கள் சாக் பீஸால் கோடு போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஸ்டிச்சஸ் வந்து எங்கேயுமே ஸ்லிப் ஆகாமல் அந்த நெக் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வந்துடும். பார்க்குறதுக்கு அப்போ தான் அழகாக இருக்கும். நீங்கள் அந்த ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸில் நீங்கள் கம்ப்ளீட்டாக ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து கட் கொடுக்கணும். அந்த கேப்லேயும் நெக் வந்து எங்கே பெண்ட் ஆகி திரும்புதோ அதுக்கிட்டேயும் நம்ம கட் கொடுக்கணும். மற்ற எல்லா இடத்துலையுமே நம்ம சின்ன சின்னதாக கட் கொடுத்துட்டு அதை அப்படியே திருப்பி படிமான தையல் போடணும். படிமான தையல் எப்படி இருக்கணும்னா ரொம்ப அந்த கார்னரில் நமக்கு கரெக்டாக வந்திருக்கணும். அதுதான் பர்ஃபெக்டான ஸ்டிச்சாக வரும். அது அதுக்கப்புறம் எப்பயும் போல் அந்த கிளாத்தை சுற்றி நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்க கிளாத்தை நீட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துடணும். சேம் ப்ரொசீஜரை வந்து ஆப்போசிட் சைடும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம டாட் தான் பிடிக்கணும். டாட் பிடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி மெஷர் பண்ணி கட் பண்ணும்போதே நம்ம எல்லாமே ட்ரா பண்ணி வச்சுருப்போம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம த்ரீ டாட்ஸ் பிடிக்கிறதுக்கு அங்கே ஆல்ரெடி பாயிண்ட்ஸ் இருக்கும். அதில் வந்து நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணி கொண்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த கொக்கி கட்டுவோம் இல்லையா, அதுக்கிட்ட ஒரு டாட் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கை சைடு ஆம்குள்ள அந்த போர்ஷன் கிட்ட ஒரு டாட் இருக்கும். கீழே பட்டி ஏற்றுறதுக்கிட்ட ஒரு டாட் இருக்கும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையுமே மார்க் பண்ணி பிடிச்சிடணும். ஆம்கோல் கிட்ட மட்டும் நம்ம டாட் பிடிக்கும் போது டூ டைம்ஸ் பிடிச்சிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு டாட் நார்மலாக எப்பயும் போல் ஒரு கால் இன்ச் கிட்ட பிடிச்சிட்டு திருப்பி ஒரு ஒரு பாயிண்ட் டிஸ்டன்ஸில் மட்டும் நீங்கள் அதுக்கிட்ட டாட் பிடிச்சிக்கோங்க. சேம் தான் நம்ம லெஃப்ட் சைடில் என்ன ஒர்க் பண்ணுறோமோ அதே போல் ரைட் சைட்லேயும் அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டி தான் ஜாயின் பண்ணணும். பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு லைனிங் பீஸை வந்து கெட்ட துணி பக்கம் வைக்கணும். அடியில் வச்சுட்டு மேலே வந்து நல்லா கிளாத் வைக்கணும். ஃபைனலாக மூணுத்தையுமே வந்து ஈக்குவலாக வச்சு ஒரு ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சுக்கு நீங்கள் தைக்கிறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதை கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி நீங்கள் அப்படியே ஈக்குவலாக தைச்சிட்டே வரணும். எதையுமே வந்து அன்ஈவனாக இருக்கக்கூடாது. மூணு கிளாத்துமே பார்த்திங்கன்னா தெரியும் கொஞ்சம் ஈக்குவலாக இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி தைச்சிட்டு சின்ன சின்னதாக கட் கொடுத்துட்டு நம்ம வந்து படிமான தையல் போடணும். அந்த கட் வந்து எதுக்காக கொடுக்குறோன்னா துணி வந்து நமக்கு கொஞ்சம் ஃப்ரீ கொடுத்து வரும். அதே நேரத்தில் நமக்கு துணி கிளாத் நம்ம தைக்கும் போது எப்படின்னா ஒரு சிலது மடங்கி நமக்கு தையலோட தையலாக வர மாதிரி வரும். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் சுருக்கம்லாம் இல்லாமல் நமக்கு ஃப்ரீயாக வரதுக்காக கட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பட்டிக்கு அடியில் பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு நல்ல துணியுமே சரி லைனிங்கும் ரெண்டுத்தையுமே வந்து கரெக்ட் பண்ணி தைச்சிட்டு பட்டியோட அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு திருப்பி ஒரு வாட்டி க செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மடித்து தைச்சிக்கோங்க. சேம் ப்ரொசீஜர் தான் அந்த சைடுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். டாட் பிடிக்கிறப்ப இன்னொரு விஷயம் கவனிக்கணும். அந்த டாட் பிடிச்ச அந்த கப் சைஸ் பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக இருக்கணும். அதில் வந்து பபுள் மாதிரி தூக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம அந்த டாட் பிடிக்கிறோம் இல்லையா, அந்த எண்டில் வந்து ஷார்ப்பாக வந்து நிறுத்திடணும். ஒரு ஹாஃப் இன்ச்சோ இல்லை ஒரு பாயிண்ட்டோ நமக்கு வந்து அங்கே சேர்த்து தைச்சிட்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்காது. அதனால் நம்ம ஒரு கால் இன்ச்லேருந்து அந்த டாட் பிடிக்கிறதுக்கு தைச்சிட்டே வந்தோம்னா எட்ஜில் வரும்போது அந்த துணியோட துணியாக சேர்த்து அந்த நூல் வந்து வர மாதிரி வந்தால் தான் நமக்கு வந்து டாட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன தைக்கிறோன்னா ஐக்கும் கொக்கி கட்டுறதுக்கும் நம்ம வந்து பீஸ் வைப்போம் இல்லையா, அந்த பீஸ் தான் இப்போ வந்து தைக்கிறோம். கொக்கி கட்டுறதுக்கு நம்ம வைக்கிற பீஸ் வந்து கம்ப்ளீட்டாக உள் பக்கமாக மடிஞ்சிரும். ஸோ அதனால் நல்ல துணி மேலே வந்து அந்த ஒன்றரை இன்ச் பீஸை வந்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச் தைக்கணும். அதுக்கப்புறம் அதை திருப்பி படிமான தையல் போட்டுட்டு அதை கம்ப்ளீட்டாக நம்ம உள்ளே வந்து மடித்து இதே போல் தைச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொக்கிக்கு வந்து நம்ம வைக்கிற கிளாத் வந்து வெளியிலேயே தெரியாது. இதுவே ஐக்கு பார்த்திங்கன்னா நம்ம வைக்கிற கிளாத் வந்து அப்படியே தெரியும். ஐ வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு கெட்ட பக்கத்தில் தான் நம்ம கட் பண்ண அந்த ரெண்டரை இன்ச் கிளாத்தை வச்சு ஃபஸ்ட்டு அரை இன்ச்சுக்கு வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை அப்படியே திருப்பி படிமான தையல் போட்டுக்கோங்க. அந்தந்த கார்னரில் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஃபினிஷிங்க்காக ஒரு நீட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணணும். கீழே கார்னரில் நம்ம கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுட்டு மடித்து தைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. மடித்து அப்படியே கம்ப்ளீட்டாக டோட்டலாக கொண்டு மடித்து கொண்டு வராமல் நமக்கு கேப் இருக்கணும். நம்ம ஆல்ரெடி படிமான தையல் போட்டிருப்போம் இல்லையா, அந்த தையலுக்கு மேலே நம்ம தைச்ச அந்த கிளாத்தை வச்சு நீங்கள் அப்படியே ஒரு ஸ்டிச் போட்டுடணும். இந்த இது புரியலன்னா நீங்கள் ரிப்பீட்டாக பார்த்துட்டே இருங்க, கண்டிப்பாக புரியும் இந்த ஸ்டெப் வந்து. நெக்ஸ்ட்டு எப்பயும் போல் மேலே ரஃப் கொடுத்துட்டு நம்ம வெளியில் வந்துட வேண்டியதான். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே நம்ம நார்மலாக லைனிங் ப்ளவுஸில் எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். கிராஸ் கட்டுன்றதால நம்ம வேறு வித்தியாசமாலாம் எதுவும் பண்ண போகிறதில்ல. கிராஸ் கட்டுக்கு பார்த்திங்கன்னா அந்த நம்ம கட் பண்ணுறோம் இல்லையா, பேப்பர் கட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து லைனிங்கில் கட் பண் லைனிங்கில் கட் பண்ணும்போது அந்த பேப்பர் கட்டிங்கை கிராஸாக வச்சு கட் பண்ணுவோம். அந்த ஸ்டெப் மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். மற்றபடி ஸ்டிச்சிங் வந்து எல்லாமே எல்லா ப்ரொசீஜருமே எல்லா ப்ளவுஸ்க்குமே சேம் தான். நீங்கள் வந்து நார்மல் ப்ளவுஸ்லேருந்து லைனிங் ப்ளவுஸ் வரைக்கும் ப்ரொசீஜர் வந்து எல்லாமே சேம் தான். இப்போ பேக் போர்ஷன் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக லைனிங் ப்ளவுஸில் எப்படி தைப்போம் அதே மாதிரி தான் இந்த கிராஸ் கட் லைனிங்லேயும் தைக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த நெக்குக்கு ஏற்ற மாதிரி அந்த நெக் நம்ம கட் பண்ணியிருப்போம் இல்லையா, மேலே வந்து அர்க்காத் போட்டிருப்போம். அந்த ரெண்டு அர்க்காத்துக்கு நேராக தான் அந்த நெக்கோட அந்த ஷேப் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு நீங்கள் வந்து ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் அந்த எங்கெங்கெல்லாம் அந்த டேர்னிங் வந்து திரும்புதோ அதுக்கிட்டேயும் நான் கட் கொடுக்குறேன் பார்த்தீங்களா, இப்போ உள்ள ஸ்ட்ரெயிட்டாக அதே போல் நீங்கள் கட் கொடுத்துட்டே வரணும். கொடுத்தா தான் நம்ம திருப்பி தைக்கும் போது படிமான தையல் போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், கிளாத் வந்து நமக்கு ஃப்ரீ கொடுத்து வரும். நெக்ஸ்ட்டு பேக் போர்ஷனுக்கு சேம் மெத்தட் தான். நம்ம திருப்பிட்டு அப்படியே கம்ப்ளீட்டாக நீட்டாக வந்து அந்த நெக்கு எங்கேயுமே ஸ்லிப் ஆகாமல் ஃபுல்லாக படிமான தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அடுத்தது வந்து எப்பயும் போல் அந்த கெட்ட பக்கத்தில் சுற்றி தைப்போம் இல்லையா, அதே போல் சுற்றி தைச்சிட்டு மீதி உள்ள கிளாத்தை நீங்கள் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் அடியில் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு மடித்து நம்ம தைப்போம். அப்புறம் வந்து நாலே கால் இன்ச்சுக்கு வந்து பேக் சைடில் ஷோல்டரை ரெண்டாக மடித்து நம்ம வந்து டாட் பிடிப்போம். அந்த மெத்தட் வந்து நான் வீடியோவில் எப்படி காட்டுறேனோ அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த கிளாஸில் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கொஷின்ஸை கேளுங்க. அண்ட் உங்களோட அட்டண்டன்ஸையும் மறக்காமல் கொடுத்துட்டு போங்க. நியூவாக நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க, நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.